வணக்கம். இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்களோடு உங்களை A R V Loshan News வழியாக இந்த திங்கட்கிழமை தீபாவளி திருநாள் அக்டோபர் மாதத்தின் இருபதாம் தேதிக்குரிய செய்திகளோடு சந்திக்கிறேன். இன்று நாள் முழுக்க மழை. இலங்கையிலே பல்வேறு இடங்களிலும் தொடர்ச்சியான மழை வீழ்ச்சி. இதன் காரணமாக நீர்த்தேக்கங்கள் நிரம்பி வழிகின்றன. பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது. மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. இத்தோடு சேர்த்து தீபாவளி கொண்டாட்டங்களும் மிக கோலாகலமாக பல்வேறு இடங்களில் இடம்பெற்றுகின்றன. அமைதியாகவும் நடைபெற்றுகின்றன. அனர்த்தங்கள் இடம்பெறவில்லை என்பது ஆறுதலாக தெரிகின்ற ஒரு விடயம். ஆனால் அரசியல் சூழ்நிலையை பொறுத்தவரையில் அமைதியாக தெரிந்தாலும் அது தீபாவளி திருநாள் போல ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருந்து கொண்டிருந்தாலும் இந்த அனல் பூத்தது போல தென்படுகின்ற ஒரு முக்கியமான விடயமாக அமைந்திருப்பது இந்த செவ்வந்தி விவகாரம். இப்போது கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்ற சம்பத் மனம்பேரி, கெகல் பதர பத்மே, அவரது குழுவினர், இது போல செவ்வந்தி. இந்த இஷாரா செவ்வந்தி இவர்தான் இதற்குள் பிரதானமாக அதிகமான வாக்குமூலங்களை வழங்கிய ஒருவராக, அவரது வாக்குமூலத்தின் மூலமாக இன்னும் பல்வேறுபட்டோர் கைது செய்யப்படக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிய ஒருவராக தெரிகிறார். இன்றும் கூட இந்த இஷாரா செவ்வந்தி செய்தியை தாண்டி வேறு செய்திகள் பக்கம் போகலாம் என்று சொல்லி பார்த்தால் இல்லை, செய்திகள் முழுக்க விஸ்வரூபம் எடுத்து அவர்தான் இருக்கிறார். இந்த இஷாரா செவ்வந்தியின் வாக்குமூலங்கள் மூலமாக வெளிப்பட்டிருக்கின்ற சில முக்கியமான விடயங்களை சொல்ல போகிறேன். அதிலே ஒன்று, Kilinochchi பிராந்தியத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இஷாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்த ஒருவர். இதுபோல Priyanka என்ற ஒரு புதிய பெண்ணின் பெயர் இப்பொழுது அதிகமாக பேசப்பட ஆரம்பித்திருக்கிறது. இவர் யார், எந்த வகையில் இஷாரா செவ்வந்தியோடு சம்பந்தப்பட்ட ஒருவராக இருந்தார்? JK Bhai என்று அழைக்கப்படுகின்ற பஸ்டியாம் பிள்ளை, அவருக்கு இருக்கின்ற மாஃபியா தொடர்புகள், பாதாள உலக தொடர்புகள் தொடர்பாக பல்வேறு விடயங்கள் வெளிப்பட ஆரம்பித்திருக்கின்றன. இது போல Mathugama Shan, இவரது அரசியல் பலம், அரசியல் பின்னணி பல்வேறு புகைப்படங்கள் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டிருந்தாலும் அந்த புகைப்படங்கள் என்பது சமூக வலைத்தளத்தில் பொதுவாக எடுக்கப்படக்கூடிய ஒன்று. அரசியல் பின்னணிகள் கொண்ட ஒருவரும் அதுபோல அரசியலை தன்னுடைய ஆதாயமாக கொள்ள வேண்டிய தேவையுடைய ஒருவரும் இப்படியான புகைப்படங்கள் எடுத்து வைத்துக் கொள்வது இயல்பு என்று அதை தாண்டி சென்றாலும் அவரது வலைப்பின்னல் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டு வருகின்ற பல்வேறு விடயங்களை பற்றி நாங்கள் இங்கே முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அதை பற்றிய செய்திகளையும் விரிவாக இந்த நாளில் கொண்டு வருகிறேன். இவை அனைத்தும் இஷாரா செவ்வந்தியின் வாக்குமூலங்கள் மூலமாக வெளிப்பட்ட விடயங்கள். இதே போல அந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த, சாவகச்சேரியைச் சேர்ந்த, இல்லாவிட்டால் கிளிநொச்சியில் வசித்து வந்த அந்த குறித்த ஒரு பெண், தக்ஷி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண், இஷாரா செவ்வந்தியின் பாடி டபுளாக டூப்பாக பயன்படுத்தப்பட்ட ஒருவர் திட்டமிட்டு ஏமாற்றப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி ஒரு செய்தியும் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய உண்மைத்தன்மை என்ன? இவை போன்ற விவரங்களோடு இஷாரா செவ்வந்தியும் தானும் ஒரு வாக்குறுதி மூலமாகத்தான் இந்த விடயத்திலே சிக்கிக் கொண்டேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அது உண்மையா? விவரங்களை பேசுவோம், விரிவாக பேசுவோம். முன்னதாக இனிய தீபாவளி வாழ்த்துக்களை. இன்றைய நாளில் தீப திருநாளை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் அதன் தாற்பயம் உணர்ந்தும் கொண்டாடிய உங்கள் அத்தனை பேருக்கும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி கொழும்பிலே புதுக்கடை நீதிமன்றத்துக்குள்ளே இடம்பெற்ற கொலை சம்பவம் தான் நாம் அனைவரும் இப்போது கிட்டத்தட்ட மனப்பாடமாக தெரிந்து வைத்திருக்கின்ற அத்தனை விவரங்களையும் உள்ளடக்கிய அந்த கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவம். இதிலே சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான சூத்திரதாரியாக கருதப்பட்டு அந்த கொலை சம்பவத்திலே துப்பாக்கிதாரிக்கு துப்பாக்கியை கொண்டு சென்று கொடுத்தவர் என்ற அடிப்படையில் தான் தேடப்பட்டு வந்திருந்தார் இஷாரா செவ்வந்தி. அவர் அன்றைய நாளிலே கைது செய்யப்பட்டிருந்தால் இத்தனை பெரிய விடயங்கள் வெளிவந்திருக்காது, இத்தனை பெரிய மர்மங்கள் துலங்கி இருக்காது, இந்த பெரிய வலைப்பின்னலை பற்றி நாங்கள் அறிந்திருக்க வேண்டிய தேவையும் இருந்திருக்காது. ஆனால் அவர் கொலை சம்பவம் நடந்த பிறகு தன்னை தப்புவித்துக் கொள்ள நுகேகொடை பகுதிக்கு சென்று, அங்கே இருந்து மத்துகம சென்று, மத்துகம களுத்துறை மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது, அங்கே இருந்து மித்தனிய பகுதிக்கு சென்று, தங்காலைக்கு சென்று, இப்படி பல்வேறு இடங்களாக பயணித்து Kilinochchi க்கு சென்று, யாழ்ப்பாணத்துக்கு சென்று, அங்கே இருந்து இந்தியாவுக்கு பயணித்து, தமிழகத்திலிருந்து மும்பாய், மும்பாயிலிருந்து நேபாளம் என்று அவரது பயணம் அப்படியே தொடர்ந்து வண்ணம் இருக்கிறது. இதற்கெல்லாம் ஆரம்ப புள்ளியாக அவர் சொல்கின்ற முக்கியமான விடயம் கெகல் பத்திர பத்மையோடு தனக்கு ஏற்பட்ட பழக்கம். இது தன்னுடைய முன்னாள் காதலன் மூலமாக ஏற்பட்ட பழக்கம் என்பது குறித்த வாக்குமூலத்தை நேற்றைய நாளில் சொல்லியிருந்ததை பற்றி நேற்றைய செய்திகளிலே கொண்டு வந்திருந்தேன். ஆனால் இஷாரா செவ்வந்தி தனக்கும் வெளிநாட்டு கனவு ஒன்று இருந்தது, தான் வெளிநாட்டிலே சென்று சொகுசாக வாழ வேண்டிய தேவை இருந்தது, இல்லாவிட்டால் அது சின்ன வயதிலே தனக்கு கனவாக இருந்த ஒரு விடயம். அதை நிறைவேற்றிக் கொள்ளுகின்ற ஒரு உறுதிமொழியை கெகல் பத்திர பத்மே தனக்கு வழங்கியதன் காரணமாகவே இந்த சம்பவத்தில் தான் ஈடுபட்டதாக அவர் இப்போது சொல்கிறார். இதன் காரணமாக தான் தான் பத்மையிடமிருந்து பணம் எதையும் பெற்றுக் கொள்ளவில்லை இந்த கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவம் தொடர்பாக என்று குறிப்பிடுகின்றார். அது நிறைவேற்றப்படுவதற்கான அத்தனை விடயங்களையும் கெகல் பத்திர பத்மே செய்து கொடுப்பதாக சொல்லித்தான் அறுபத்தைந்து லட்சத்தை கொடுத்து, யாரிடம், ஜே கே பாயிடம் கொடுத்து தன்னை தப்புவித்துக் கொண்டார். இதுபோல தனக்கு சட்ட விரோதமான கடவுச்சீட்டுகளை உருவாக்கி மொரீஷியஸுக்கு தன்னை கொண்டு செல்லவும் திட்டமிட்டிருந்தார் என்ற விடயங்களை ஆதாரபூர்வமாக அவர் தன்னுடைய வாக்கு மூலமாக வழங்கியிருக்கிறார். கெகல் பத்திர பத்மையும் குறுக்கு விசாரணைகள் இல்லாவிட்டால் அவரிடம் பெறப்பட்ட வாக்குமூலங்கள் மூலமாக இதை ஏற்றுக்கொண்டுகிறார் போல தெரிகிறது. JK Bhai என்று வருகின்ற இவர் எப்படி பாதாள உலக குழுக்களோடு பல்வேறு விதங்களாக தொடர்பட்டிருந்தார். அவரிடம் இப்பொழுது விசாரித்தால் இன்னும் பல விடயங்கள் வெளிவரும். அதுபோல அவர் தொடர்பு கொண்டிருந்த பல்வேறு மாஃபியாக்கள், அது இலங்கை அல்ல, இலங்கையின் கடல் கடந்த பல்வேறு இடங்களைச் சேர்ந்தவர்களின் இந்தியாவிலே நேபாளத்திலே தொடர்புகளை வைத்திருந்தவர்களை பற்றி கூட விவரங்கள் வெளியாகலாம் என்று சொல்லப்படுகிறது. இப்போது போலீசார் வெளியிட்டு வருகின்ற பல்வேறு விடயங்களில் இஷாரா செவ்வந்தி இன்னும் சொல்லியிருக்கின்ற விடயங்கள் என்னென்ன, இது ஒரு பக்கம் ஆர்வத்தோடு நாங்கள் பார்க்கின்ற விடயங்களாக இருக்கு. அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டோர் இஷாரா செவ்வந்தியோடு நாட்கணக்காக மாதக்கணக்காக ஆண்டு கணக்காக தொடர்பில் இருந்தவர்கள் பல பேர், அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட கையடக்க தொலைபேசிகள் மூலமாக இன்னும் என்னென்ன விடயங்கள் வெளிவரும் என்று உதறலோடும் பயத்தோடும் இருக்கின்றார்கள். அந்த கையடக்க தொலைபேசி ஒரு முச்சக்கர வண்டி சாரதியிடம் கொடுக்கப்பட்டு பத்திரமாக புதைத்து வைக்கப்பட்டு பின்னர் நேற்று நேற்று முன்தினம் எடுக்கப்பட்டதாக தெரிகிறது. அது இஷாரா செவ்வந்தி இலங்கையை விட்டு வெளியே செல்லும் போது இங்கே கொடுத்து விட்டு சென்ற ஒரு கையடக்க தொலைபேசி, அதில் எந்த ஒரு தரவுகளும் அடிக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவங்கள் இடம்பெறுவதற்கு முதல் கேஎல் பத்திர பத்மே இல்லாவிட்டால் வேறு யாராவது அவருக்கு தொடர்பு ஏற்படுத்தியிருந்தால் அதிலே தான் முழு விவரங்கள் இருக்கும் என்று கருதப்படுகிறது. இஷாரா செவ்வந்தியின் கையடக்க தொலைபேசி விடயம் ஒரு பக்கம் இருக்க, அவர் சொல்கின்றார், இந்த கிளிநொச்சியைச் சேர்ந்த சாவகச்சேரி பெண் என்று சொல்லப்படுகின்ற தக்ஷி நந்தகுமார் இஷாரா செவ்வந்தியின் டூப் என்று கிட்டத்தட்ட அவரை போன்ற உருவத் தோற்றமுடைய ஒருவர், அவரை தேடி கண்டுபிடிக்கும் பொறுப்பு ஜப்னா சுரேஷுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது கே எல் பத்திர பத்மியினால். எனவே கிட்டத்தட்ட அவரை போன்ற உருவத் தோற்றமுடைய ஒருவரை தேடி பிடித்திருக்கின்றார்கள். அவர் திட்டமிட்டு ஏமாற்றப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு விடயத்தை இப்பொழுது இஷாரா செவ்வந்தி தன்னுடைய வாக்குமூலத்தில் சொல்லியிருப்பதாக தெரிகிறது. வெளிநாடு செல்லும் ஆசையோடு இருந்த அவருக்கு வெளிநாடு செல்வதற்கான இலகுவான வழிமுறையை தாங்கள் உருவாக்கி தருகிறோம் என்ற அடிப்படையில் தான் அவரை நேபாளத்துக்கு கொண்டு சென்றதாகவும், தக்ஷி நந்தகுமார் வேறு சொல்லியிருக்கின்றார், தான் நேபாளத்துக்கு கொண்டு செல்லப்படும் போது அங்கே இருந்து வெளிநாடுகளுக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணிக்கக்கூடிய வசதியை ஏற்படுத்தி கொடுப்பார் JK Bhai என்று சொல்லி அவருக்கு வாக்குறுதி வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அவரது பெயர், அவரது அடையாளங்களை பயன்படுத்தித்தான் இஷாரா செவ்வந்திக்கு தனியான புதிய கடவுச்சீட்டு ஒன்று உருவாக்கி கொடுக்கப்படுகிறது. இந்த கடவுச்சீட்டெல்லாம் உருவாக்கப்பட்டது கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்துக்கு பிறகு. எனவே அண்மை காலத்தில் அண்மை காலத்தில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், கடவுச்சீட்டு தயாரிக்கின்ற அலுவலகம் இலங்கை குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திலே இவ்வாறான போலி கடவுச்சீட்டுகளை உருவாக்கி கொடுத்தோர், முக்கியமாக கேல்பத்தர் பத்மையை போன்ற பாதாள உலக குழுக்களுக்கு உருவாக்கி கொடுத்தோர் என்று சொல்லி ஒரு சிலர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இதுபோல காவல்துறையில் தங்களுக்கு இருந்த தொடர்புகளை பற்றியெல்லாம் இப்பொழுது இஷாரா செவ்வந்தி ஒவ்வொரு விடயங்களாக சொல்லிக் கொண்டே வருகிறார். இந்த இடத்துல தான் Priyanka என்ற ஒரு புதிய பெண்ணின் பெயர் சம்பந்தப்பட்டிருக்கிறது. யார் இந்த Priyanka? இந்த கேள்வி எல்லோர் மத்தியிலும் வரலாம். அவர் இளமை தோற்றம் கொண்டு ஒருவரா, இல்லாவிட்டால் இஷாரா செவ்வந்தி போல பாதாள உலக குழுக்களோடு தொடர்பு கொண்ட ஒருவரா? இப்படி பல்வேறு கேள்விகள் எங்கள் மத்தியில் இருக்கின்ற சூழ்நிலையில் தான் இந்த Priyanka அண்மையில் கைது செய்யப்பட்ட ஒருவர், இப்போது விளக்கமறியல் வைக்கப்பட்டுகின்ற ஒருவர். நேற்றைய நாளில் கூட நான் சொல்லியிருந்தேனே, மத்துகமையில் வெளிப்பண்ண பகுதியிலே இஷாரா செவ்வந்திக்கு முதல் இரண்டு நாட்கள் அடைக்கலம் கொடுத்திருந்த ஒருவர் என்று. இவர் உள்ளூர் அரசியல்வாதியாக மாற முற்பட்ட ஒருவர். அவருக்கு இந்த உத்தரவை பிறப்பித்த ஒருவர் Mathugama Shan. இவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளராக உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட்ட ஒருவர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பல்வேறு அரசியல்வாதிகளுக்கு களுத்துறை மாவட்டத்திலே முக்கியமான ஏற்பாடுகளை செய்து கொடுத்த ஒருவர். அந்த ஷான் இப்பொழுது நாட்டை விட்டு தப்பி வெளிநாடு ஒன்றில் இருக்கிறார். அவரை தேடுகின்ற பணிகள் இப்பொழுது தீவிரப்படுத்தப்படுகின்றன. அவரிடமிருந்து பல்வேறு விடயங்கள் வெளிவரலாம். ஷான் அரோஷ ஜாசிங் என்று பெயர் குறிப்பிடப்படுகின்ற ஒருவர் நான்கைந்து நாட்களுக்கு முதலும் சமூக வலைத்தளத்திலே இயங்கி இருக்கிறார். அதிலே அவர் இஷாரா செவ்வந்தியை கிண்டல் எடுத்து பதிவு ஒன்றை இட்டதாகவும் கூட இன்றைய நாளில் சிங்கள ஊடகம் ஒன்றில், சமூக வலைத்தளம் ஒன்றில் செய்தி ஒன்றை பார்த்தேன். எனவே அவர் பத்திரமாக இப்பொழுது வெளிநாடு ஒன்றில் இருக்கிறார். அவர் கடந்த காலங்களில் பயங்கரமான பாதாள உலக செயற்பாடுகளை தொடர்ச்சியாக களுத்துறை மதுகம பகுதியில் நடத்தி வந்த ஒருவர்.
இப்போது Priyanka வின் விடயத்துக்கு வருவோம். அவர்தான் Priyanka வுக்கு தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு இப்பொழுது இஷாரா செவ்வந்தி வருகிறார். அவரை பாதுகாத்து இரண்டு நாட்கள் வைத்திருந்த பிறகு அடுத்த மாற்று ஒழுங்குகளை செய்து தான் வேறொரு இடத்துக்கு கொண்டு செல்கிறேன் என்று. இந்த Priyanka என்று சொல்லப்படுபவரின் மருமகன், அவருடைய மகளின் கணவர், போலீசில் பணிபுரிந்த ஒருவர், கான்ஸ்டபிள். அவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு பதவியும் இழந்திருக்கிறார். போலீஸ் சேவை ஆணைக்குழு அவரது பதவியை விசாரணை மூலமாக நீக்கியிருக்கிறது. அவரும் இப்பொழுது விளக்கமறியல். இந்த Priyanka தான் இஷாரா செவ்வந்தி முச்சக்கர வண்டியிலே வந்து நுகேகொடையிலிருந்து பயணித்து மத்துகம பகுதிக்கு வந்திருந்த நேரத்தில் வெளிப்பண்ண பகுதியிலிருந்து அவரை அழைத்து சென்ற ஒருவர் மோட்டார் சைக்கிளில் பத்திரமாக அழைத்து சென்றிருக்கிறார். மறுபடி மோட்டார் சைக்கிளில் கொண்டு வந்து அவரை பத்திரமாக இன்னொரு இடத்திலே நிறுத்தி அங்கே இருந்து வேன் மூலமாக அவர் மீத்தனிய பகுதிக்கு பயணித்திருக்கிறார். எனவே Priyanka இப்போது விசாரிக்கப்பட்டு வருகிறார். காரணம், அந்த போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு இவர் இஷாரா செவ்வந்தி என்று சொல்லி தெரியாது. ஆனால் அவருடைய மாமியார் Priyanka வுக்கு இவர் இஷாரா செவ்வந்தி இப்படி ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டுகளை சம்பந்தப்பட்டவர் என்பது தெரிந்தேதான் இந்த அடைக்கலத்தை கொடுத்திருக்கிறார். அவர் உள்ளூர் அரசியல்வாதியாக உள்ளூராட்சி சபை தேர்தல் இல்லாவிட்டால் அடுத்து வரப்போன மாகாண சபை தேர்தலில் போட்டியிட ஆர்வம் கொண்டிருந்த ஒருவராக சொல்லப்படுகின்ற ஒருவர். இந்த இடத்திலேதான் மத்துகம ஷானின் பெயரும் அதிகமாக பேசப்படுகிறது. ஷான் ஒரு உள்ளூர் அரசியல்வாதியின் பிரமுகராகவும் பல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல்வாதிகளின் நெருக்கமான கையாளாகவும் இதே வழியில் கெகல் பத்திர பத்மே இல்லாவிட்டால் பெக்கோ சமன் போன்றோரோடு தொடர்பு கொண்ட ஒருவராகவும் இருந்திருக்கிறார். அந்த பகுதியில் இருந்த உள்ளூர் தாதாக்கள், உள்ளூர் பாதாள உலக குழுக்கள் பலவற்றோடு அவர் தொடர்பு கொண்ட ஒருவராக இருந்திருக்கிறார். எனவே இப்போது அவரிடமிருந்து அவரை கைது செய்வதற்கான விடயங்களும் அவரிடமிருந்து பல்வேறு விவரங்களும் இப்பொழுது திரட்டப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் சிங்கள ஊடகங்கள் பலவற்றை பார்த்தால் மத்துகம பகுதி ஒரு பெரிய ஒரு பாதாள உலக கும்பலை கொண்ட ஒரு பகுதியாக இருக்கும் போல தெரிகிறது. களுத்துறை மாவட்டத்திலே பல்வேறு சம்பவங்கள் கடந்த காலங்களில் இடம்பெற்றிருக்கின்றன. நீங்கள் களுத்துறை மாவட்ட பெரும்பான்மை அரசியல்வாதிகளை தேடி பார்த்தால் அங்கே இருக்கின்ற பல பேர் கடந்த காலங்களில் அவர்களது நிழல் உலக தாதாக்களை உலவ விட்டதும் அங்கே இடம்பெற்ற பல்வேறு செய்திகளும் சம்பவங்களும் உங்களுக்கு ஞாபகம் வரலாம். என்னுடைய கடந்த கால செய்திகளில் நீங்கள் களுத்துறை என்று தேடி பார்த்தாலே அங்கே இடம்பெற்ற கொலை சம்பவங்கள், இந்த போதை குழுக்களுக்கு இடையிலான மோதல்கள், கைது செய்யப்பட்ட அரசியல்வாதிகள் என்று பல்வேறு விடயங்கள் வெளிவரும். இந்த சூழ்நிலையில் Kilinochchi பகுதியிலிருந்தும் ஒரு முக்கியமான பிரமுகர் கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. முக்கியமான பிரமுகர் என்று வரும்போது இந்த இஷாரா செவ்வந்தியிடமிருந்து பெறப்பட்ட விடயங்கள் மூலமாக அங்கே அவருக்கு தங்குமிடத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த ஒருவர் தான் இவ்வாறு கைது செய்யப்படுகிறார் இன்றைய நாளில். Kilinochchi இல் அம்பாள்குளம் பகுதியிலேதான் இப்படி இஷாரா செவ்வந்தி தங்கியிருக்க உதவி ஒத்தாசைகளை புரிந்த ஒருவர் என்ற அடிப்படையில் வாக்குமூலம் மூலமாக ஒருவர் கைது செய்யப்படுகின்றார். அவரிடமிருந்து மேலதிக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதேவேளையில் இஷாரா செவ்வந்தி பயணிக்க வேன் வசதிகளை செய்து கொடுத்தோர் அவர்கள் ஏற்கனவே இஷாரா செவ்வந்தி அறிந்தவர்களா, இல்லாவிட்டால் வேறு பெயர்கள் சொல்லி அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்களா? யாழ்ப்பாணத்தில் இஷாரா செவ்வந்திக்கு இடம் எங்கே கொடுக்கப்பட்டிருந்தது? அங்கே இருந்து படகு மூலமாக செல்வதற்கு JK Bhai யை தவிர உதவியவர்கள் வேறு யாராவது இருக்கின்றார்களா? இப்படியான விவரங்கள் போலீசாரால் இப்பொழுது திரட்டப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது.
இந்த இடத்திலே தான் நாங்கள் பல்வேறு செய்திகளை பார்க்கிறோம். தமிழிலும் சரி சிங்களத்திலும் சரி இஷாரா செவ்வந்தி புலனாய்வு பிரிவிலே பயிற்சி பெற்ற ஒருவராக இருந்திருக்கிறார். அவருக்கு பல்வேறு விடயங்கள் தெரிந்திருக்கின்றன என்று அதை பற்றி எனக்கெல்லாம் நிச்சயமாக தெரியாது. அதை பற்றிய உறுதியான தகவல்களை போலீசார் வழங்கவில்லை. ஆனால் மத்துகம மித்தனிய பகுதிகளில் சுற்றி திரிந்த பிறகு அவர் Kilinochchi க்கு சென்று யாழ்ப்பாணத்துக்கு சென்று அங்கிருந்து இந்தியாவுக்கு தப்பி சென்ற விடயம் பற்றி இப்போது சொல்லப்படுகின்ற வேளையில் அவர் தன்னுடைய இந்த கொலைக்கு பிறகு மத்துகமாவுக்கு சென்ற பிறகு தன்னை அடையாளம் காண முடியாதவாறு அந்த இரண்டு நாட்களிலேயே தன்னுடைய தலைமுடியை சிறிதாக வெட்டி ஷார்ட்டாக அந்த ஹேர்கட்டை ஷார்ட்டாக செய்து அதற்கு பிறகு அவர் தன்னை உருமறைத்து அங்கே இருந்து போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. சுப்புன் தான் அப்போது அவரை மித்தனிய பகுதியிலே அவரை பாதுகாத்ததாக கருதப்படுகிறது. இந்த இஷாரா செவ்வந்தி கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை, கேஎல் பத்திர பத்மே, என் Mathugama Shan இவர்கள் போன்ற விடயங்களில் குற்ற புலனாய்வு திணைக்களம் போலீசாருக்கு சற்றம் குறையாதவர்கள் எங்கள் சமூக ஊடகவியலாளர்கள், இல்லாவிட்டால் சமூக ஊடகங்களிலே தொடர்ச்சியாக இருக்கின்ற எம்மவர்கள். ஊடகவியலாளர் மட்டுமல்ல, சாதாரண சமூக வலைத்தளங்களை இயக்குபவர்கள். அவர்கள் தேடி பிடித்து பல விடயங்களை கொண்டு வருகின்றார்கள். பல புகைப்படங்கள் வெளிவருகின்றன. இன்று Priyanka உடனடியாக அவரது அரசியல் பின்னணி, அவர் கடந்த காலங்களில் எந்த அரசியல் கட்சிக்காக பணிபுரிந்தார், இப்படியான விடயங்கள் வெளிவந்தாயிற்று. ஷான் Mathugama Shan அவரது அரசியல் பின்னணி, அவரது முழுமையான பெயர், அவர் இந்த தேர்தலில் மொட்டு கட்சியில எங்கே போட்டியிட்டார், இது போன்ற விவரங்கள் வெளிவந்தாயிற்று. இது போலீசாருக்கு நிச்சயமாக பல இடங்களில் உதவும். கடந்த காலங்களில் இந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தால் இப்பொழுது தக்ஷி தனக்கு இந்த இஷாரா செவ்வந்தி என்பவர் யாரென்றே தெரியாது என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அவரிடம் இனி விசாரணைகளை மேற்கொண்டால் தான் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவம் இடம்பெற்றது என்பதை பற்றி அவருக்கு தெரியுமா என்பது குறித்து தெரிய வரும். இதேவேளை கம்பகா பபா நுகேகொட பேபி போன்றவர்களிடமும் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் பல இடங்களில் உதவுவதாக சொல்லப்படுகிறது. இந்த இடத்திலே தான் நாங்கள் இன்னொரு விடயத்தை பார்க்கிறோம். கெகல் பத்திர பத்மைக்கும் இஷாரா செவந்திக்கும் இடையில் ஏற்பட்ட அந்த தொடர்புக்கான பல்வேறு காரணங்களை வைத்து பார்க்கும்போது அவர் வெளிநாடு செல்வதற்கு உதவி புரிவதாக பத்மே சொல்லியிருந்தார். அந்த உறுதிமொழியின் அடிப்படையில் தான் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்திலே இவர் பங்கு பெற்றிருந்தார். அதுக்கிடையே சமிந்து தில்ஷான் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை துப்பாக்கிதாரி என்று கருதப்படுகின்ற அவரோடு இவருக்கான பழக்கம் ஏற்பட முதலில் கேஎல் பத்திர பத்மைக்காக பல்வேறு போதைப் பொருள் கடத்தல் சம்பவங்களில் இஷாரா செவ்வந்தி உதவியதை பற்றி ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அதுபோல கம்பஹா உஸ்மான் என்ற கேஎல் பத்திர பத்மையின் நேரடி எதிரி மற்றொரு பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவரை கொல்வதற்கு தான் அவருக்கு உளவு பார்த்ததாகவும் சிசிடிவி கேமராக்களை பயன்படுத்தி தான் அவருக்கு உதவியதாகவும் இப்பொழுது இஷாரா செவ்வந்தி இன்னும் ஒரு அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறார். அதுவும் சிசிடிவி என்ற நவீன தொழில்நுட்பத்தை இவர் எவ்வாறு பயன்படுத்தி இருந்தார் என்பது குறித்து கேட்கப்பட்ட வேளையில் வியாங்குடவைச் சேர்ந்தவர் இவர். பெரிய அளவில் தொழில்நுட்ப அறிவு அந்த காலத்தில் தனக்கு இருந்ததில்லை என்றும் பிறகு படிப்படியாக கற்றுக்கொண்டு உயரமான மரம் ஒன்றிலே சிசிடிவி ஒன்றை பொருத்தி கம்பஹா உஸ்மானை உளவு பார்த்து அதை பற்றிய செய்திகளை தான் கேகல் பத்திர பத்மைக்கு வழங்கியது பற்றியும் அவர் இப்போது சொல்கிறார். கேகல் பத்திர பத்மை இவரை போன்ற இன்னும் பல பேரை நாட்டின் பல பகுதிகளிலிருந்து இயக்கி இருக்கலாம் என்பது இப்போது வெளிவருகின்ற முக்கியமான விடயம். போலீசார் இந்த தொடர்புகளை ஆராய்ந்து வருகின்றார்கள். இதற்கு Mathugama Shan போன்ற குற்றம் சுமத்தப்படுகின்ற தொடர்புகளை வைத்திருந்த இவர்களை பாதுகாக்க உதவியவர்களை தேடி பிடித்தால் இன்னும் பல விடயங்கள் வெளிவரும் என்பது உறுதி. இதுவேளையிலே இஷாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்த மூன்று பேர் ஏற்கனவே விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் பல பேர் கைது செய்யப்படலாம், அவர்கள் தொடர்பான விசாரணைகள் இடம்பெறலாம் என்று இப்போதைக்கு சொல்லப்படுகிறது. இந்த இடத்திலேதான் இஷாரா செவ்வந்திக்கு உதவி இருந்த, அவர் நாட்டை விட்டு வெளியே செல்வதற்கு உதவிய JK Bhai சம்பத் மனம்பேரிக்கும் உதவுவதாக அவர்தான் சொல்லியிருந்தார் என்று பஸ்டியாம் பிள்ளை என்பவரது பெயர் வந்தவுடன் உடனடியாக தெரிய வந்த விடயம். இந்த ஜே கே பாய்க்கு இப்போது தக்ஷியை ஜப்னா சுரேஷ் ஏற்பாடு செய்து கொடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் அவரது பொடி டபுளாக பயன்படுத்தியிருந்தார். அதை வைத்துக் கொண்டு கடவுச்சீட்டுகளை உருவாக்கி கொடுத்திருந்த அந்த அடிப்படையில் அவருக்கு இப்படியான கடவுச்சீட்டுகளை உருவாக்குவது, போலி கடவுச்சீட்டுகள் மூலமாக பல்வேறுபட்டோரை நாடு கடத்துவது, அப்படியான விடயங்கள் மூலமாக சர்வதேச மாஃபியா கும்பல்களோடு அவருக்கு தொடர்பு இருந்திருக்கலாம், இன்னமும் இருந்து கொண்டிருக்கலாம். எனவே அவரிடமிருந்து இன்னும் பல்வேறு விடயங்கள் அறியப்படலாம் என்று சொல்லி தெரிய வருகிறது. நாட்டை விட்டு பல்வேறு குற்ற செயல்கள் புரிந்தவர்கள் அவசர அவசரமாக நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாடுகளில் தஞ்சம் புகுவதற்கு, அடைக்கலம் பெற்றுக் கொள்வதற்கு, அவர்களுக்கு அங்கே சொகுசான வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பதில் இவரை போன்றவர் ஈடுபட்டிருக்கலாம். எனவே இவருக்கு சில அரசியல்வாதிகளோடும் தொடர்பு இருக்கலாம் என்று நம்பப்படுவதாக இப்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஜே கே பாயிடம் விசாரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதேவேளையிலே இந்த Mathugama Shan பற்றிய பல்வேறு புகைப்படங்கள் சமூக வலைத்தளத்திலே வெளிவருகின்ற வேளையில் அது தொடர்பாகவும் போலீசாருக்கு பயனுள்ள பல்வேறு விடயங்கள் கிடைத்து வருவதாகவும் இந்த அரசியல்வாதிகளை தேடிப்பிடித்து அவர்களிடம் விசாரிக்கலாம், அவர்களை பற்றிய சில உண்மையான விடயங்களை அறிய கொண்டு வரலாம், அவர்கள் மீது அந்த குறிப்பிட்ட அரசியல்வாதிகள் மீது சந்தேகம் இல்லை என்பதை வெளிப்படுத்தி Mathugama Shan பற்றிய பல்வேறு விடயங்களை பற்றி தாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பது குறித்து போலீசார் இப்பொழுது அவதானம் செலுத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. இதற்கான நீதிமன்றத்தின் ஆணை தேவைப்பட்டால் நாடாளுமன்றத்தின் அனுமதி ஆகியவற்றை அவர்கள் பெற்றுக்கொள்ள விழைந்திருப்பதாக கருதப்படுகிறது. எனவே இந்த வாரம் மிக சுவாரஸ்யமான சில விடயங்கள் அரங்கேறும் என்று நாங்கள் நம்பியிருக்கலாம். இந்த போதைப் பொருள் விடயங்கள் தொடர்பான செய்திகள் வெளிவரும் போதுதான் இன்று இன்னும் இரண்டு செய்திகளை பார்த்தேன். ஒன்று, பஸ்ஸிலே போதைப் பொருளை கடத்த முற்பட்ட மூன்று பேர், அம்பாறை பகுதிக்கு கடத்த முற்பட்ட மூன்று பேர் இன்று நாள் கைது செய்யப்பட்ட ஒரு செய்தி. இரண்டாவது, மாசி கருவாடு விற்பனை செய்கின்ற ஒரு போர்வையிலே போதைப் பொருள் விற்பனை செய்கின்ற கடை ஒன்றை நடத்தி வந்த ஒருவர், இதுவும் தெற்கிலே தங்காலை பகுதியிலே வைத்து கைது செய்யப்பட்ட ஒரு சம்பவம். எனவே இந்த போதைப் பொருட்கள் நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் விஸ்வரூபம் எடுத்து பரவி இருக்கிறது. அது கிராமப்புறங்கள் இதுவரை காலமும் எட்டி பார்க்காத பல்வேறு இடங்களிலும் பரவ அண்மை காலமாக மிக பெரும் முயற்சிகள் பல பேரால் ஏற்படுத்தப்பட்டுகின்றன என்பது மட்டும் உண்மை. எனவே அதை பற்றிய விடயங்களை இப்பொழுது போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றார்கள். உரியவர்கள் உடனுக்குடன் கைது செய்யப்படுவதோடு அவர்களது தொடர்பை ஏற்படுத்துகின்ற மிக முக்கியமான அந்த வர்த்தக புள்ளிகள், பெரும் புள்ளிகள், அரசியல் புள்ளிகள் ஆகியோர் தண்டிக்கப்பட வேண்டும், கண்டுபிடித்து இது கருவோடு வேரறுக்கப்பட வேண்டும் என்பதுதான் மக்கள் விரும்புகின்ற விடயமாக அமைந்திருக்கிறது.